Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒன்பதாம் வகுப்பு கணிதம் சாப்டர் மூணு இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி நாலு அதில் ஃபிஃப்த் சம் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? Evaluate the following by using identities சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இயற்கணித முற்றொருமைகளை பயன்படுத்தி பின்வருவனவற்றின் மதிப்பு காண்க. ஓகேவா? ஐடென்டிட்டிஸ் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டு சம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன, தொண்ணூற்றி எட்டோட பவர் வந்து மூணு, அது மாதிரி ஆயிரத்தி ஒன்று தௌசண்ட் ஒன் பவர் த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சம் எப்படி செய்யலாம் அப்படின்னா, ஆக்சுவலாக இது எப்படி இருக்குது, தொண்ணூற்றி எட்டுன்னு இருக்குது. இது நியர்பை எந்த நம்பருக்கு பக்கத்தில் இருக்குதுன்னு பார்த்தா நூறுக்கு பக்கத்தில் இருக்குது. இப்போ தொண்ணூற்றி எட்டுனா நூறுலேருந்து ரெண்டை கழிச்சா என்ன கிடைச்சிரும் நமக்கு? தொண்ணூற்றி எட்டு கிடைக்கும். அப்போ என்ன எழுதலாம்? தொண்ணூற்றி எட்டை ஹண்ட்ரட் மைனஸ் டூ நம்மளால் ரைட் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ ஹண்ட்ரட் மைனஸ் டூனா is equal to ninety eight. The cube இருக்கிறனால க்யூப் அப்படியே போட்டாச்சு. இப்போ இந்த டேர்மை பார்க்கும்போது எப்படி இருக்குது, இது எக்ஸ்ன்னு கன்சிடர் பண்ணுங்கள், மைனஸ் இந்த டூ ஒய்ன்னு கன்சிடர் பண்ணுங்கள், ஹோல் க்யூப். அப்போது x minus y the whole cube மாதிரி இருக்குது. அப்போது ஃபார்முலா யூஸ் பண்ணலாமா? இப்போ எக்ஸ் க்யூப் மைனஸ் இருக்கா, ஃபஸ்ட்டு ப்ளஸ்னால் அடுத்து மைனஸ் டேர்ம் வரும். மூணு எக்ஸுக்கு ஸ்கொயர் பண்ணணும், ஒய் அப்படியே ரைட் பண்ணணும், மைனஸ் வந்து அடுத்து plus term three x y square. ஏன்னா ஆல்ரெடி இங்கே எக்ஸுக்கு தான் ஸ்கொயர் பண்ணாலும் y power two plus x க்யூப்னா இங்கே ஒய் க்யூப் வந்துடும். ஓகேவா? இப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? Hundred. So x is equal to hundred, ஒய்யோட பிளேஸில் டூ இருக்குது. So y is equal to two. Okay, இப்போ தான் ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். என்ன, எக்ஸ் மைனஸ் ஒய், எக்ஸோட வேல்யூனா hundred minus two whole cube equal to எக்ஸுக்கு வந்து என்ன வேல்யூ நமக்கு தெரியும்? ஹண்ட்ரட். அப்போ hundred power three minus three அப்படியே வந்துடும். X value hundred, hundred square into ஒய்யோட value two into two plus three அப்படியே எழுதுங்க. எக்ஸோட மதிப்பு நூறு இன்ட்டு ஒய்யோட வேல்யூ வந்து ரெண்டு, பவர் என்ன ரெண்டு. அடுத்து இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ், இங்கே என்ன வந்திருக்கணும்? மைனஸ் வந்திருக்கணும் ஃபார்முலா. சரியா? ஸோ இது வந்து ப்ளஸ் கிடையாது, மைனஸ். அப்போ இங்கே மைனஸ் ஒய்யோட வேல்யூ வந்து இங்கே என்ன ரெண்டு, ரெண்டின் அடுக்கு மூணு. ஓகேவா? இப்போ அடுத்து பாருங்கள், ஹண்ட்ரட் பவர் த்ரீனா நான் ஹண்ட்ரட் வந்து த்ரீ டைம்ஸ் வந்து நம்ம மல்டிபிள் பண்ணணும். எப்படி எப்படி நம்ம ரைட் பண்ணுவோம் அப்படின்னா பாருங்கள், hundred into hundred into hundred. அப்போது ஹண்ட்ரட் இந்த ஹண்ட்ரடே ஹண்ட்ரடே மல்டிபிள் பண்ணணும், வரதோட ஹண்ட்ரட் மல்டிபிள் பண்ணணும். இது ரொம்ப ஈஸியாக ஆக்சுவலாக ஒன்று தான். ஸோ ஒன், இங்கே டூ ஜீரோஸ், இங்கே ஒரு டூ ஜீரோஸ், இங்கே ஒரு டூ ஜீரோஸ், டோட்டலாக டூ ஃபோர் சிக்ஸ் ஜீரோஸ் நம்ம சேர்க்கணும். அப்போது one two three four five six, அப்போது டூ டூ டூ, அவ்வளோதான். இதுதான் இங்கே ரைட் பண்ணியிருக்கப்போ Two zeros two zeros two zeros three time வச்சா ஸோ சிக்ஸ் ஜீரோஸ் வந்துடும். மைனஸ் த்ரீயையும் டூவையும் மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும்? சிக்ஸ் கிடைச்சிரும். ஹண்ட்ரடை ஸ்கொயர் பண்ணால் ஹண்ட்ரட்னா இந்த இங்கே ஒரு ரெண்டு ஜீரோ, இங்கே ஒரு ரெண்டு zero. So two zero two zero four zeros write பண்ணணும். இப்போ ஒன்று பக்கத்தில் zero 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 zero, ஆக்சுவலாக அப்படியே டென் தௌசண்ட் வரும். Plus three into hundred, two square பண்ணால் ஃபோர் கிடைக்கும். மைனஸ் டூ க்யூப்னா டூ வந்து த்ரீ டைம்ஸ் மல்டிபிள் பண்ணணும். Two into two into two, அப்போ two two are four, four two are eight கிடைச்சிடும். இப்போ இந்த வேல்யூ அப்படியே எழுதிக்கலாம். மைனஸ் இங்கே என்ன டென் தௌசண்ட் இருக்கா? ஸோ டென் தௌசண்டே சிக்ஸையும் மல்டிபிள் பண்ணால் சிக்ஸ்டி தௌசண்ட் ஆயிரும். அப்போது சிக்ஸ் இந்த ஃபோர் ஜீரோஸ் அப்படியே ரைட் பண்ணுங்கள். ப்ளஸ் இங்கே என்ன இருக்குது ஆக்சுவலாக த்ரீயையும் ஃபோரையும் மல்டிபிள் பண்ணால் டுவெல் ஆயிரும். Twelve into hundred thousand two ஹண்ட்ரடாக மாறிடும். மைனஸ் எட்டு அப்படியே வந்துடும். இப்போ அடுத்ததில் என்ன பண்ண போகிறோம்? இது ஆக்சுவலாக இது ப்ளஸில் இருக்குது, இது ப்ளஸில் இருக்குது, இதுவும் இதுவும் மைனஸில். அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாமா? இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் நமக்கு one zero zero one two zero zero கிடைக்கும். இது ரெண்டையும் ஆட் பண்ணி மைனஸ் தான். அப்போ சிக்ஸ்டி தௌசண்டையும் எயிட் ஆட் பண்ணால் இந்த வேல்யூ கிடைக்கும், six zero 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 eight கிடைக்கும். இப்போ இது ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது. அப்போ இதுலேருந்து இதை கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபைனலாக nine four one one nine two கிடைக்கும். அப்போது hundred minus two the whole cube is equal to என்ன கிடைச்சிரும் நமக்கு? Nine four one one nine two. இதுதான் நமக்கு கிடைச்ச ஆன்சர். ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்த செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்தாங்க நமக்கு? தௌசண்ட் ஒன் பவர் த்ரீ, ஆயிரத்தி ஒன்று அடுக்கு வந்து என்ன மூணு. இது எப்படி இருக்குது ஆக்சுவலாக? தௌசண்ட் ஒன். அப்போ தௌசண்ட் தௌசண்டையும் ஒன்னையும் நம்ம ஆட் பண்ணோம். ஆயிரத்தையும் ஒன்றையும் கூட்டினா தான் ஆயிரத்தி ஒன்று கிடைக்கும். அப்போ எப்படி எழுதலாம்? தௌசண்ட் ப்ளஸ் ஒன்றுன்னு எழுதலாமா? பவர் என்ன க்யூப் அப்படி எழுதியாச்சு. இதை பார்க்கும்போது நமக்கு தெரியும், பார்த்தோன்னா இது எப்படி இருக்குது? இது வந்து எக்ஸ் மாதிரி இருக்குது, ப்ளஸ் இது ஒய் மாதிரி இருக்குது, பவர் க்யூப். அப்போ x plus y the whole cube மாதிரி இருக்குது ஃபார்முலா. ஆமாம், அப்படி தான் அதே தான் நம்ம இங்கே அப்ளை பண்ண போகிறோம். X plus y the whole cube equal to x cube plus மூணு, எக்ஸுக்கு ஸ்கொயர் போடணும், ஒய் எப்படி வச்சுக்கணும், ப்ளஸ் மூணு எக்ஸை எழுதிட்டு ஒய்க்கு ஸ்கொயர் பண்ணணும். இந்த டேர்மில் என்ன பண்ணணுமோ அதை இங்கே செய்யக்கூடாது, இதையும் இங்கே செய்யணும். சரி, இந்த டேர்மில் எக்ஸுக்கு ஸ்கொயர் பண்ணால் அடுத்த டேர்மில் இங்கே ஒய்க்கு ஸ்கொயர் போடணும் ஆல்டர்னேட்டிவாக. ப்ளஸ் இங்கே ஃபஸ்ட்டு டேர்ம் எக்ஸ் க்யூப்னா லாஸ்ட் டேர்ம் ஒய் க்யூபாக தான் இருக்கும். இப்போது எக்ஸ் இருக்க இடத்துல என்ன இருக்குது? ஆயிரம். ஒய் இருக்க இடத்துல ஒன்று இருக்குது. அப்போ எக்ஸ் is equal to என்ன? Thousand and y is equal to one. அவ்வளோதான். சரியா? இப்போ என்ன பண்ணலாம்? அப்ளை பண்ணலாமா? எக்ஸுக்கோட வேல்யூ வந்து என்னமா? Thousand plus one the whole cube. எக்ஸோட value thousand power three plus three into எக்ஸோட வேல்யூ என்ன? Thousand the whole square into ஒய்யோட வேல்யூ ஒன்று தான். ப்ளஸ் த்ரீ எக்ஸோட வேல்யூ தௌசண்ட் இன்ட்டு ஒய், ஒய்யோட வேல்யூ ஒன்று, ஒன் பவர் ஸ்கொயர்டு இருக்குது. ஸோ ஒன் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ ஒன் இருக்குது, ஒன் பவர் த்ரீ. அவ்வளோதான். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் பாருங்க. தௌசண்ட் பவர் த்ரீ என்ன அர்த்தம்? தௌசண்டை த்ரீ டைம்ஸ் நம்ம மல்டிபிள் பண்ணுவோம். அதாவது thousand into thousand into thousand. அப்போ எத்தனை ஜீரோஸ் வரும் மொத்தம்? இங்கே த்ரீ இருக்கா? செகண்ட் டைம் மல்டிபிள் பண்ணும்போது சிக்ஸ் ஜீரோஸ் கிடைக்கும். தேர்ட் டைம் மல்டிபிள் பண்ணும்போது நைன் ஜீரோஸ் கிடைக்கும். அப்போ பாருங்கள், த்ரீ த்ரீ த்ரீ, அப்போது நைன், த்ரீ சிக்ஸ் நைன், அப்போ நைன் ஜீரோஸ் வந்துடும். ப்ளஸ் த்ரீ, இங்கே என்ன தௌசண்ட் ஸ்கொயர் பண்ணும்போது ஆக்சுவலாக டூ டைம் தான், தௌசண்ட் இன்ட்டு தௌசண்ட்னா இங்கே மூணு ஜீரோ, இன்னொரு மூணு ஜீரோனா ஆறு ஜீரோ வரும் கரெக்டாக. அப்போ த்ரீ இன்ட்டு அந்த சிக்ஸ் ஜீரோஸ் போடணும். ப்ளஸ் இங்கே என்ன ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான், three into thousand three thousand plus ஒன்று எத்தனை தடவை நம்ம மல்டிபிள் பண்ணாலும் ஒன்று தான் கிடைக்க போகுது. இப்போ என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் டேரெக்டாக ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா one zero zero three zero zero eight zero zero one, sorry three zero zero one, அதுதான் இந்த வேல்யூ. ஸோ இப்போ thousand one power three is equal to one zero zero three zero zero three zero zero one. ஓகேவா? இது எல்லாத்தையும் கரெக்டாக அந்த டிஜிட் வைஸ் ஆர்டர் படி போட்டோம் ஆட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? ஓகேம்மா, இதோட இந்த சம் முடிஞ்சது. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.